டைரக்டரே இப்பதான் ஒரு பதட்டத்துலேருந்து ஒரு ஃப்ளோக்கு வந்தாரு. ஆனா முடியலனாலும் பரவாயில்ல, பார்த்துட்டு சொல்லுங்கன்னு சொன்னீங்க பாருங்க, கெத்து. Thank you. அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம் சமூக வலைதளங்களில் சக்கை போடு போடும் ஆராத்தி, நான்கு மில்லியன் ஃபாலோயர்ஸ், பிக் பாஸின் செவனின் பிரியமான பெண்ணு, எதையும் பிளான் பண்ணி பண்ணணும்னு நினைக்கிறவங்க, தொலைவில் இருந்தாலும் நினைவுகளால் இணைக்கும் பயணம், இமை திறந்து நினைவுகளோடு நிரம்பி வழியும் எல்லோ நாயகி பூர்ணிமா ரவி அவர்களை பேச அழைக்கிறோம்.
ஸோ எல்லாருக்கும் வணக்கம். ப்ரெஸ் மீடியா டைம் எடுத்து வந்த எல்லாருக்குமே ரொம்ப வணக்கம். அண்ட் மேம், நீங்கள் ரொம்ப அழகாக தமிழ் பேசுகிறீங்க, ரொம்ப அழகாக ஹோஸ்ட் பண்ணுறீங்க. Thank you, thank you so much. So இந்த ஆடியோ லான்ச் அப்படிங்கிறது வந்து நேற்று நைட்டு வரைக்கும் கனவாகவே இருந்தது. இன்னைக்கு நான் இங்கே இருக்கேன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சரியலாக இருக்குது. Because இது என் படம், எங்கள் படத்தோடைய ஆடியோ லான்ச். ஸோ நான் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன்னு சொல்லிட்டு என்னால் வார்த்தைகளால் சொல்லவே முடியல, அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. பேசிக்காக நம்ம ஒரு படம், ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம என்ன எதிர்பார்ப்போம்? ஆஹ் அடுத்தடுத்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ், பணம், ஆஹ் புகழ், ஃபேம், இதுதான் எதிர்பார்ப்போம். அஃப்கோர்ஸ் இது தேவை, இதெல்லாம் எதிர்பார்த்து தான் நாங்களும் இந்த படத்தை பண்ணோம், இல்லைன்னு சொல்ல. பட் எங்களுக்கு வந்து இதெல்லாம் செகண்டரி. ப்ரைமரியா லேர்னிங் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இதுதான் தேவைப்படுதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த வகையில இந்த படத்துல எங்க எல்லாருக்குமே ட்ரெமெண்டஸ் எக்ஸ்பீரியன்ஸ், பெரிய பெரிய லேர்னிங்ஸ் இருந்துச்சு. ஸோ ஒரு ஹாஃப் ஆஃப் the சக்சஸை நாங்கள் பார்த்துட்டோம். ஸோ அந்த வகையில் எங்கள் படம் பாதி சக்ஸஸ் ஆயிடுச்சு. மீதி அந்த செகண்டரியான விஷயங்கள், நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே வந்து வர்றதுக்கு உங்களுடைய சப்போர்ட் வேணும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக படம் பார்த்து ஆஹ் உங்க எல்லாருக்கும் நான் பிடிக்கும்னு நம்புறேன். ஸோ பார்த்துட்டு இதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த படத்துக்கு நீங்க கண்டிப்பா சப்போர்ட் பண்ணணும். ஏன் அப்படின்னா ஆஹ் இந்த உலகத்துல ஏதோ ஒரு மூலையில வந்து வாய்ப்பை தேடி நிறைய பேர் இருப்பாங்க. யாராவது ஒன்னு ரெண்டு பேருக்கு இது இன்ஸ்பைரிங்கா இருக்கும்னு நான் நம்புறேன். ஏன்னா நாங்க எல்லாருமே வாய்ப்பை தேடி தான் அலைஞ்சோம். ஆஹ் இப்போ ப்ரொடியூசருக்கு வந்து பெரிய ஆர்டிஸ்டுடைய கால் ஷீட் தேவைப்படும். ஆர்டிஸ்ட்க்கு ஒரு நல்ல டைரக்டருடைய படத்துல நடிக்கணும்னு ஆசை இருக்கும். டைரக்டருக்கு ஒரு பெரிய ப்ரொடியூசருடைய படத்துல வந்துட்டு அஹ் படத்தை படத்துல இயக்கணும் அப்படின்னு ஆசை இருக்கும். ஆஹ் எங்க எல்லாருக்குமே அந்த ஆசை இருக்கு. நாங்க எல்லாருமே வாய்ப்பை தேடிட்டு தான் இருந்தோம் ஒரு பக்கம். ஆனா இன்னொரு பக்கம் வாய்ப்பை உருவாக்கி நாங்க பண்ண படம் தான் வந்து இந்த படம் எல்லோ. ஸோ அதுக்காகவே இந்த படம் வந்து கண்டிப்பா நிறைய பேருடைய ஆதரவும் லைக் ஒரு லைட் வெளிச்சத்துக்கு வரணும் அப்படின்னு நான் வந்து ஆசைப்படுறேன். And coming to the crew team, நாங்கள் எல்லாருமே வந்து ஃப்ரம் ஹரி மகாதேவன், Vaibhav, Sai, Anand Kashinath, Sublashini, Sri, editor Sri. So we are all almost நாங்கள் எல்லாருமே வந்து சின்ன ஒரு மொபைல் ஸ்க்ரீனில் ஒரு வீடியோ பண்ணுறதுக்காக ஒர்க் பண்ணிருந்தவங்க few years back. Cut to இங்கே பிக் ஸ்க்ரீனுக்காக நாங்கள் இங்கே வந்து நின்றுட்டு இருக்கோம். ஸோ அது வந்து எனக்கு வந்து செம்ம ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா வந்து I know Hari, நாங்கெல்லாம் உட்காந்து பேசும்போது ஸ்டார்டிங்ல இருந்து என்னெல்லாம் பேசியிருக்கோம், எவ்வளோலாம் வந்து ட்ரீம்ஸ் இருந்துச்சு, எவ்வளோலாம் கனவு கண்டிருக்கோம், அதெல்லாமே தெரியும். பட் இந்த படம் சின்ன படமோ பெரிய படமோ இதோடைய அவுட்கம் ரிசல்ட், ஆனா இதை பண்ணி நாங்க இங்க வந்து நின்று இருக்கோம். I am proud of myself and I am proud of my team and thanks for being there guys. Thank you, thank you so much. Of course எனக்கு தனித்தனியா எல்லாரையும் பாராட்டணும் அப்படிலாம் ஆசையாக தான் இருக்கு. ஆனா எனக்கு அது ஒழுங்கா பண்ண வராது, நான் சொதப்பிடுவேன். எல்லாருமே ரொம்ப அழகா பண்ணாங்க, ரொம்ப அழகா பேசுனீங்க ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா. ஆஹ் ஏன்னா இப்போ நான் இந்த ஸ்மால் ஸ்க்ரீன்ல டிஜிட்டல்ல வந்து வீடியோ பண்ணோம்னு சொன்னல, அதுல பிரசாந்த் அண்ணாவுக்கும் ப்ரொடியூசர் பிரசாந்துக்கும் வந்து ஒரு பங்கு இருக்கு. ஏன்னா ஆஹ் நாங்க யூடியூப்ல வீடியோ போட்டுருக்கப்போ எங்களுக்கு கேமரா எக்யூப்மெண்ட் சப்ளை பண்ணாரு அண்ணா. ஸோ அப்படி அங்கிருந்து இப்போ வரைக்கும் இங்க வரைக்கும் வந்து நாங்க டிராவல் பண்ணிருக்கிறது வந்துட்டு ஆஹ் எனக்கு தெரியல இது ரியலா தான் இங்க நடந்துட்டு இருக்கா என்ன அப்படின்றதுலாம் எனக்கு தெரியல. I am so happy. எனக்கு வார்த்தைகளே இல்லைங்க, என்ன சொல்றதே தெரியல. சார், மீடியா ப்ரெஸ், நீங்க கண்டிப்பா இந்த படத்தை பார்த்து இதை பத்தி நல்லா எழுதுங்க. ஏன்னா இது ஐ மீன் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நல்லா எழுதுங்க. ஏன்னா இது கண்டிப்பா இவ்வளோ பேர் யங் டீம், அவ்வளோ பேரோட அவ்வளோ உழைப்பு இருக்கு. ஆஹ் இது வந்து சாதாரணமான ஆஹ் சும்மா எல்லாருக்குமே ஈஸியா கிடைச்ச ஒரு விஷயம் கிடையாது. யாருக்குமே அஃப்கோர்ஸ் எதுவும் ஈஸியா கிடைக்காது. பட் இது வந்து ஒரு பார்ஷலி இண்டிபெண்ட் ஃபிலிம்னு சொல்லலாம். இது வந்து ஒரு கொரில்லா மேக்கிங். லைக் எல்லாரும் சொல்லிட்டாங்க, நாங்க எல்லாரும் கேமரா ஆர்டிஸ்ட் எல்லாம் ஒரு வேன்குள்ள தூக்கி போட்டுக்கிட்டு டிராவல் பண்ணி ஷூட் பண்ணோம், அது எல்லாமே நடந்ததுதான். லைக் அந்த ஸ்பாட்ல அவங்க சொன்ன மாதிரி பேசிக்கா என்ன சொல்றது, ஆடம்பரமான தேவைகள்னு இல்லை, பேசிக்கா அடிப்படை தேவைகளே சில இடத்துல இருந்தது இல்லை. பட் அதுக்கு காரணம் வந்து நாங்க சூஸ் பண்ண ஸ்கிரிப்ட். பட் பிரசாந்த் அண்ணா எங்களுக்கு கேமரா எக்யூப்மெண்ட்ஸோ இல்லை அதோட மேக்கிங்க்கு எந்த ஒரு குறையுமே இன்னைக்கு வரைக்கும் வச்சதே கிடையாது. So I am so happy and I am you know very thankful to everyone. And என்ன ஏதுன்னே தெரியாம எனக்காக வந்து கைத்தட்டி கத்திட்டு இருக்க எனக்கு சப்போர்ட் பண்ற என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட்டர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அண்ட் என்னோட ஃபேமிலி, அம்மா அப்பா, என்னோட ஃபேமிலி ஃபுல்லாக அங்கே இருக்காங்க. அண்ட் என்னோட ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு என்ன ஆனாலும், என்னை பத்தி என்ன நடந்தாலும், என்ன இதுவாக இருந்தாலும் என் மேல என்னை விட அதிகமாக கான்ஃபிடன்ஸ் வச்சுட்டு எனக்காகவே இருக்காங்க. ஸோ அவங்களுடைய கான்ஃபிடென்ஸ்க்காகவே எனக்கு இன்னும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கொடு கிடைக்கணும், நான் நிறைய விஷயங்கள் பண்ணணும் அண்ட் அவங்கள ரொம்ப ஹாப்பியாக பார்த்துக்கணும்னு ஆசைப்படுறேன். அண்ட் பிஆர்ஓ பரணி, அண்ணா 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 பரணி உங்களுக்கு தான் நன்றி, ரொம்ப thank you. நீங்களும் இதுக்காக அதிகமான உழைப்பை போட்டிருக்கீங்க. ஸோ இங்கே இருக்க எல்லாருக்குமே நான் எத்தனை பேருக்கு நன்றி சொல்லணும்னு எனக்கு தெரியல. நான் நன்றி சொல்ல தவறிட்டேன்னா என்னை மன்னிச்சுக்கோங்க. என்ன நான் இந்த இடத்துல வந்து நிற்கிறதுக்கு எனக்கு தெரிந்த நபர்களுக்கும் எனக்கு தெரியாத நபர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. கண்டிப்பாக டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் படத்தை போய் பாருங்க. எனக்கு தெரிஞ்சு உங்க எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நம்புறேன். Thank you.
நன்றி. அன்போடும் அழகோடும் அறிவோடும் அழகான வாழ்க்கை அமைவது ஒரு வரமே. எல்லோ அப்படி ஒரு அழகான வாழ்க்கையை நமக்கு காட்ட போறாங்க. ஒரு புதிய முயற்சி, ஒரு புதிய தொடக்கம் சொல்லலாம். எல்லோ படத்தின் ட்ரைலர் லான்ச் இப்போது படக்குழுவினர்கள் இப்போது வெளியிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சரி, ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் வணக்கம். நான் இது பேச்சு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஒருத்தருக்கு நன்றி சொல்ல ஆரம்பிச்சுக்கிறேன். என்னோட குருநாதர், நான் இங்கே இருக்கேன்னா அது காரணம் என்னோட குருநாதர் மைமர் கியான் அவங்க, அண்ட் இன்னொருத்தர் அப்துல் ரஹ்மான். இது எல்லாமே ஸ்டார்ட் ஆன இடம் அங்கே தான், அவங்களால தான் நான் இங்கே இருக்கேன். And also thanks to director trust பண்ணி ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு. முன்னாடி சொன்ன மாதிரி தான், அவர் பேசின மாதிரி தான், ஃபர்ஸ்ட் ஃப்ரேம் வாழ்க்கையில நம்ம வந்து ஃபீச்சர் ஃபிலிம் நடிக்கிறோம், ஒரு ஃபர்ஸ்ட் ஃப்ரேம் வச்சு நம்ம நடிக்க போறோம், நமக்கு எப்படி இருக்கும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கும்ன்ற ஒரு ஆசை இருக்கும்ல எல்லாருக்கும். அந்த மாதிரி ஆசையா ஃபர்ஸ்ட் ஃப்ரேமுக்கு முன்னாடி போயிட்டு காஸ்டியூம்லாம் மாட்டிட்டு ஓகே சந்தோஷமா அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ரேம்ல உட்காந்துட்டு இருக்கேன். நான் என்னண்ணா டைலாக் பேசுறா பேசுறானா என்னண்ணா பேசணும் அப்படின்னா, ஏய் பேசுற ஏதாச்சும் பேசுறா, ஏதாவது சுச்சுவேஷன் எதனா பேசுறாரு. நான் நிஜமாவே வரும் நான் படத்துல என்ன கதைனா நான் யாருன்னா இந்த படத்துல இருக்கணான்ற டவுட் எனக்கு இந்த நாள் வரைக்குமே இருந்தது. அதனால இது எல்லாமே ஒரு ட்ரீம் தான். ஒரு வாழ்க்கையில ஒரு ஃபர்ஸ்ட் படத்துக்கான ஒரு வாய்ப்பு அமைச்சு கொடுத்து அதை நல்லபடியா எனக்கு அமைச்சு கொடுத்த அரி எனக்கு ரொம்ப நன்றி. அண்ட் எப்பவுமே ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்த ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ரொம்ப பெரிய நன்றி. ஆல்சோ ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸா இருந்தது. ஒரு ஏழு நாள் எட்டு நாள் ஷூட்டு அவங்க கேரளால பூர்ணிமாக்கா, சாயினா, அப்புறம் அந்த கேமரானாலாம் செம ஃபிட்டு. டேய் கொஞ்சம் நாங்கள் ரெஸ்ட் எடுத்து அவங்களாம் பார்த்ததே இல்லை. நமக்குலாம் ஒரு பத்து பதினொரு நாளே ஆட்டோமேட்டிக்காக கண்ணு ஷட்டர் சாத்திடும், தூக்கம் வந்துடும். ஆனால் ஒரு ரெண்டு மணி மூணு மணிக்கு இருந்து போனால் கூட அவங்கெல்லாம் எனர்ஜியாக பவராக ஒர்க் பண்ணியிருந்தாங்க. அந்த ஓவரால் அந்த டீமோட எஃபர்ட்ஸ் ரொம்ப பெரிய விஷயம். அவ்வளோதான் நினைக்கிறேன். அவ்வளோதான். Thank you so much. கண்டிப்பாக twenty first November twenty first எல்லாரும் தேட்டரில் பார்க்கணும்னு கேட்டுக்கிறேன். Thank you so much. நன்றி.
Thank you, நன்றி.